தொழில்சார் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை வெற்றெடுப்போ வேண்டும் துணிப்பொருளில் மன்னார் மாவட்டத்தில் உள்ள அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கான இவ்வருட மாநாடு மன்னார் நகரசபை மண்டபத்தில் நேற்றைய தினம் காலை தொடக்கம் மாலை வரை இடம்பெற்றிருந்தது மன்னார் மாவட்ட அபிவிருத்தி உத்தியோத்தர் சங்க தலைவர் விக்டரின் தலைமையில் ஒழுங்கு செய்யப்பட்ட குறித்த மாநாட்டில் விசேட அழைப்பின் பேரில் ஒன்றிணைந்து அபிவிருத்தி அலுவலர் மத்திய நிலையத்தின் செயலாளர் தம்மிக்க முனசிங்கு தொழிலாளர் போராட்ட மத்திய நிலையத்தின் தேசிய குழு உறுப்பினர் உள்ளிட்ட அழைக்கப்பட்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர் குறித்த மாநாட்டில் மன்னார் மாவட்டத்தில் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பிலும் பொருத்தமற்ற பணி வழங்கப்படுகின்றமை பதவி உயர்வு விடயங்களில் காணப்படும் குறைபாடுகள் ஏனைய மாவட்டங்களில் நடைமுறையில் இல்லாத சில அணுகுமுறைகள் மன்னர் மாவட்டத்தில் இடம்பெறுவது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது அதேநேரம் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் தங்கள் பணிகளை கௌரவமாக முன்னெடுக்க முடியாத நிலை காணப்படுகின்ற சூழ்நிலையில் நிலவுவதாக குற்றம் சுமத்தினர் இவ்வாறான செயற்பாடுகள் தொடரும் பட்சத்தில் விரைவில் ஒன்றிணைந்து தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படலாம் எனவும் மாநாட்டின் பின்னரான ஊடக சந்திப்பின் போது அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது तमिल तो के तो नसीब के जॉइन नाम का पटूनी है सरकारी वो हमें मन्ना नाम का न्यू है पंडित बिल्कुल ना ये लोग खाले हो ना काम अभी अभी प्रमाण है मूल कर गया मन्ना

வருக்கும் வணக்கம் மன்னார் மாவட்ட ஒன்றிணைந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கத்தின் தலைவர் என்ற ரீதியில் இன்றைய தினத்தில் மன்னார் நகரசபை மண்டபத்தில் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கான விசேட மாநாடு ஒன்று இன்றைய தினம் நாங்கள் நடத்தியிருந்தோம் காலையில் காலையில் தொடங்கி தற்பொழுது வரை நடைபெற்ற இந்த மாநாட்டின் சாரம்சமாக அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனை தொடர்பாக இன்றைய தினம் நாங்கள் கதைச்சிருந்தோம் அந்த வகையில் இலங்கையில் எந்த பிரதேச செயலகங்களிலும் எந்த அரச திணைக்களங்களிலும் நடைமுறைப்படுத்தாத சில சில விடயங்கள் இந்த மன்னார் மாவட்டத்தில் மட்டும் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது அது அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுகின்றது என்று என்பதோடு இன்றைய தினம் அது சம்பந்தமாக எங்களுடைய அபிவிருத்தி உத்தியோகத்தர் மாநாட்டை சிறப்பாக இன்றைக்கு நாங்கள் நடத்தியிருந்தோம் எதிர்காலத்தில் அபிவிருத்தி உத்தியோ உத்தியோகத்தர்கள் சுய கௌரவத்துடனும் ஏனைய விடயங்களில் நேர்மையான முறையில் அவைகளுக்கு அவை அவைகளுடைய பதவி நிலைகளை அடிப்படையில் அவைகளுக்கு வேலைகள் வழங்கப்பட வேண்டும் என்றதும் கோரிக்கை விடுக்கப்பட்டதுடன் அது சம்பந்தமாக தொடர்ச்சியான இப்படியான முறைகேடுகளான சில வேலை திட்டங்கள் நடைபெறுமா இருந்தால் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை நாங்கள் முன்னெடுப்பது தொடர்பாகவும் இன்றைய தினத்தில் நாங்கள் கலந்துரையாடினோம் மம தம்மிக முனசிங்க லேகம் ஏகாபத்த சங்வரதாரி மத்தியஸ்தானே அப்படி அது ஏகாபத்த ஏகாபத்த சங்வரநீதாரி மத்தியஸ்தானே விதியட்ட மன்னாரமதிஸ்ரீக்கே சாமாஜிக்கா சாமஜிக்கானலா அப்படி பலவினி சமூக பயத்துவா ඇයි අපි සංවර්ධධාරින් විදිහයට මේ සංහෝ පැඇත්තුවේ. අපි දන්නව සංවර්ධද ධාරීින් ගත්තර පස්සේ එක ටින්න මෙෙන් හතර වැටුක්තලේ තවමත් බෞතරඒකට රාජකාරිලා ස්තුවක් නෑ කාර්යාල දීම දන්න ේසන දදින දාාන් ්‍රපියල් හස්‍යියය පනහයි ඒක ඒකෙන් ඇත්තර ඉදලක් කොස්සක් ගන්නත් බෑ කාර්යාලය දීීමනාවක් කියනෙ කාරයයට පත්වගෙනය ඒර දෙන්නේ හස්සියය පනහයි. ඒවාගේ මේක වස ගන ද දීලතිබුණ න්න්නර දිිශවේක දැන් ද ුපහ ජනවාරි සිද එකද. ඒවාගේම ශේෂ්‍ර දීමනා සංරයධාරන්ට ග්‍රාමණිය ධාරීන්ට කඩ ලැබ රපා තුන් සී යි ගන ස දවස රපයා යි. ක ස රපයා තුන්සිියක සේෂ්‍ර ීම වක්ති තොට ෙන්ෙ වාගේ ගැටළු විශාල ප්‍රමාණයක්තිනෙනවා. ස්ථාන මාරුවා විදිිමත්ව ලබාදීම. ඒවාගේ අවිධමත් පරිදි කාර්යාලගත කිරීමම් ශේශ්‍ර ධානී කාර්යා ගත කිරීම මෙනිවාගේ ගැටල ඩක්ති. එනිසා මේ මේ ගැටලුුවලට උත්තර. ලබා දෙන්නෙ කියළලා විසිසඳදු ලබා දෙන්නෙළ ල්ලීමතම අපි ෝලිවතිය. අපිදන්න ආණ්ඩ. රාජ්‍ය පරිපාන අමාත්‍යන්සයක් තිනවා ංවාර්ය ාරය ගැටළු විදානිනක නමුත්. අපි දකිනවා ආණ්ඩුව අදදවසේ තමන්ගේ ෘතිය සමිති කැඳවීීම කරල විතරයි සාකච්ඡා දෙන්නේ. අපි සංවාර්ධයදාරී මධ්‍යස්ථාන විදියට අනෙකෝ සංවර්ධයදාාරී සංගම් අමාත්‍යවරයට අමාත්‍යන්ස ලේකම්වරයට ඒක පපදද සේවාධ්‍යයක් සිිජරවලයට මේ තියෙන ගැටලු විසිඳන්න කියලා ලිතව වාචිකව කරුණු ඉදිරිපත් කර තියෙන නමුත්. විදිමත් සසාච්චාවක් නැවත විදිමත් සසාගච්චාවක් ලබා දුන්නෑ. එනිසාබේ පහුගේ දවසෙත් මේ සම්බන්ධයෙන් අමාත්‍යන්ස කම්වරයා දැනුවත් කරා. රටපුරාම ඉන්නව රාජ්‍යසේ, පලාාත රාජස සේ, සහ පසල් වල සංවර්ධය ධරි ලක්ෂකට වැඩ, එකක් ලක්ෂස පලස්දාාක් විදිතිරන්නවා. එදකොට මේ සංවර්ධය ධාරීං එක එක කැටගරයක් විදියටට අරගෙන ඕන්ගේ තියෙන ප්‍රශ්න ගැටලු විසිඳන්නකෙන ඉල්ලීම කරනවා. මේ සංවර්ධයධාරිං අද ග්‍රාම සංවර්ධන වැඩ පිළියන සගස් කරනවා. න්ට රපියල් දදා හක මුදලක්ුවෙන්න් කරලා තියෙනවා ඒ රැස්වීම කටයුතුවලට සහර පාදේශයලේ කංකාර්යාලවල මේ රුපියල් දහදාහෙ දීීමනාව මේ නිරධාරයන්ට දීලනෑ ඒ නිරධාරන්ටඒ මුදල් නොදී කොහොද ග්‍රමේ වැඩපිළිියට සගස් කල කිය කියන්නන්නේ ඔන්ට ැශ්වීමක් ගන්න ඕන එනයට සංග්‍රහ කරන්න ඕන එඒதோට ඒ මුදල ප්‍රමාණවත්නෑ නමුත් ඒ ලාදින රුපියල් දහදාහි මුදලවත් ඔුන්ට ලබා දෙන්නෑ. කාර්යාලෙ දීමන වැඩි කරන්න කියලා පිල්ලීම් करන්න සේශ්‍ර දීමමනාවලට ලබාදන මුදල් වැඩි කරන්න කෙන කියන්න. සන්නවේදන දීමනා වැඩි කරන්න කෙනලක කියන්. එනිසා මෙන්න මේ එල්ලි මුල්කරගෙන තමයි. අපි මේ සමුුව පැත්තුව මන්න රම් දිස්වීක්කේ ඒගේම අපි හෙටදවසේ, සියලුම දිස්්‍රීක් වල දිස්ශ්‍රීක්් පල ඉන්න සංවාර්ධනධාරීින් දැවත් කරනවා. මේ සම්බන්ධයෙන් අනෙකු සංවාර්ධයනදාරී ෘතිය සමති දනවත් කරවා. ඒවාගේම තමයි අපි දන්න වැටුක් වැඩවී වැඩවීම. රාජ්‍ය සේවේ වැටුක් වැඩීම අපිට පිළිගන්න බෑ. පහල රාජ්‍ය සේව නිරධාරීන්ට අවම වැටුක් වැඩිය ීමක්තම වැඩියුණන. රපියා හයදාහයි හද්දාහයි, අතදාහයි වගේ වැටුක් වැඩවීමම් තමයි දුන්නන්නේ. නිසාපි වැටුපටත් සූත්‍රයක් කිල්ලමින් ඉදිරයේදී සමස්ත රාජ්‍ය සේවකයයක්කම එක තතුරගත්තු වරගලයක් අප නිර්වාාණය වෙන කරදවා. එනිසාප යාආ්ඩුව අවධාරණය කරනවා ඇමතිවර ෆොන්දු දුන්නම ැටලු විසිඳදන කියලා. අද ෘර්තිය සමිති වවලට නායකඇත්වය අදදීපු මන්ත්‍රීවරු ඉන්නවා. එදාපිත්තෙක් අරගලේ හිටපු ම සහෝදරවරු තමයි. අද මන්ත්‍රවරු දිියටඉන්නේ. අපි දැක්කා විදුලි ෘත්තිය සමි තිනායෙක් දැන් නගරාධිපතිවරයෙක්. ඔහු කියනවා විදුලිබිල වැඩිකරන්න වෙයි. පහුගේ කාලේ විදුලිිල වැඩකරදිය අපි විරුද්ධනාා තමයි නොත් අද වැඩිකරද්දී අපි එකඟ වෙන්න වෙනවා. නමුත් මෙතම මේෝක හතරබීරි කතාගේෙන මන්ත්‍රවර ඇමතිවරු නගරාධපතිවරුඉන්නන්නේ ඒසා ආන්ඩුවට දැන් අමතකයි විපක්ෂේද ආණ්ඩු පක්ෂේ දෙඉන්න කෙර සහර කතා දලුව පස්. එනිසාපි කියනවා. ඉදිරියේද අරගලයක් නිර්මාණය කරන්න වෙන්න නියමිතයි. ඒ අරගලයක් නිර්මාණය කිරීමට පෙර. අපි මේ සාකච්ඡා මාර්ගෙන් තමයි මේ විසිඳමු කියල කියන්න. ආ්ඩෝ සූදානන් න්නැත්තං මේවට සාධනීය පිළිතුරු දෙන්න සාධනිය සාකච්ඡාවක්කත් දෙන්න එකඟ නැත්තං. අප ඉස්සරහට අරගලයට පාරටෙනවා. ඒ වෙලාවට අපිට වේචන චෝදනාගුණු කරන්න පාගලප ආඩ. න මාார்ක්ස් ප්‍රාගර් தொොල්லாර් පරටමத்திியනිலேති தேசிය குළறுப்பிිனர். හිன்றேதிනම්. ஒன்றிணைந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மத்திய நிலையம் தனது மன்னார் மாவட்ட அங்கத்தவர்களை ஒன்றிணைத்து கொண்டு இந்த மாவட்டமட்ட மாநாட்டை இருக்கின்றோம் குறிப்பாக இலங்கையின் ஏனைய மாவட்டங்களில் இல்லாத விசேடமான பல முறைகேடுகள் பிணக்குகள் தொழில் ரீதியாக எமது இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சந்திக்கிறார்கள் எதிர்கொள்கிறார்கள் என்ப என்ற விடயத்தை இன்றைய தினம் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது அநேகமான இங்கு வருகை தந்திருந்த அநேக உத்தியோகத்தர்கள் முறைகேடான வகையில் தமது நிர்வாகிகளால் நடாத்தப்படுகிறார்கள் என்ற செய்தியை எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது குறிப்பாக தோழர் தம்பிக அவர்கள் கூறியது போல காரியாலய கொடுப்பனவுகள் கடந்த வருடங்களில் கொடுபடாமல் இருந்தது எங்களின் தலையீட்டின் காரணமாக இம்முறை ஜன ஜனவரி மாதத்திலிருந்து அந்த கொடுப்புணவுகளை வழங்குவதற்கு மாவட்ட செயலாளர் ஒப்புதல் அளித்திருக்கின்றார் அதேபோன்று காரியாலயங்களுக்கு அப்பால் வெளியில் செய்யக்கூடிய அந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மிகவும் தூர இடங்களுக்கு இடமாற்றங்கள் செய்யப்படுகிறார்கள் குறுகிய காலங்களில் அதாவது மூன்று ஆறு மாதங்கள் அல்லது ஒரு வருட காலத்திற்குள் கூட இந்த இடமாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன ஒரு அரச ஊழியோ ஒரு அரச ஊழியருக்கு ஆக குறைந்தது ஐந்து ஆண்டுகளாவது ஒரு ஒரு பிரிவில் அல்லது ஒரு ஒரு இடத்தில் தொழில் புரிவதற்கு அவர்கள் நியமிக்கப்பட வேண்டும் அவ்வாறான கட்டமைப்புகளையெல்லாம் கடந்து இவ்வாறான முறைகேடுகளை இங்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது அது மாத்திரமல்லாது இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் அதாவது கிராம அபிவிருத்தி அறிக்கையை தயாரிப்பதற்காக இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு சுற்றறிக்கை நூடாக பத்தாயிரம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது ஆனால் இந்த மன்னார் மாவட்டத்தில் இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் பணிக்கப்படுகிறார்கள் ஐயாயிரம் ரூபாய்க்குள் அந்த அறிக்கையை தயாரித்து தரும்படி பணிக்கப்படுகிறார்கள் இது அரச சுற்றறிக்கை நூடாக அந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு வழங்கப்படக்கூடிய ஒரு நிதியாக இருக்கின்றது எனவே இந்த நிதியை முற்றுமுழுதாக பெற்றுக்கொள்ளக்கூடிய உரித்து அவர்களுக்கு இருக்கின்றது எனவே அவர்கள் கல நிலவரங்களை ஆராய்ந்து கல நிலவரங்களின் உண்மை நிலவரங்களையெல்லாம் அலசி ஆராய்ந்து அங்கு வரக்கூடிய அந்த வருகை தருபவர்களுக்கான உபசாரங்களை செய்து அதற்குரிய காகித அதிகளை விலைக்கு வாங்கி இப்படி பல மட்டங்களில் அந்த வேலையை முன்னெடுக்க வேண்டியிருப்பதால் அவர்களுக்கான முழு கொடுப்பனவையும் இங்கு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கூறி அதே அதேபோன்று எதிர்காலங்களில் எதிர்காலங்களில் குறிப்பாக இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் என்பவர்கள் முகாமைத்துவ முகாமையாளர்களின் வேலைகளை செய்யக்கூடிய அது பதிலீட்டு கடமைகளை செய்யக்கூடிய ஒரு ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள் எனவே வெளிக்கல உத்தியோகத்தர்கள் இங்கு கணக்கு பிரிவுகளிலும் ஏனைய நிறுவன பிரிவுகளிலும் வேலை செய்யக்கூடிய ஒரு நெருக்கடி நிலவுகின்றது இது உத்தியோக இது இது அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் பிரச்சனை அல்ல எனவே இந்த வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் குறிப்பாக உரிய அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும் இதை தவிர்த்து வெளிக்கல உத்தியோகத்துக்கென்று நியமனம் வழங்கப்பட்ட அந்த உத்தியோகத்தர்களுக்கு அலுவலக பணியை அமர்த்துவது என்பது இங்கே ஏற்புடையதல்ல எனவே இவர் இது சம்பந்தமாகவும் மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட ஏனைய நிர்வாகிகள் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் குறிப்பாக தொழிலாளர் போராட்ட மத்திய நிலையம் என்ற வகையில் நாடலாவிய ரீதியில் இன்று அரச ஊழியர்கள் பலவிதமான சவால்களுக்கு முகம் கொடுக்கிறார்கள் ஊதிய உயர்வு அண்மை காலத்தில் நடைபெற்ற ஊதிய உயர்வுகள் உயர் அதிகாரிகளுக்கு மிகப்பெரிய ஊதிய உயர்வு திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டாலும் கூட குறிப்பாக அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் கிராம உத்தியோகத்தர்கள் அதேபோன்று முகாமைத்துவ உதவியாளர்கள் போன்றவர்களுக்கு மிக மிகவும் சொச்சமான ஊதிய உயர்வையே இந்த அரசாங்கம் கொடுத்திருக்கின்றது எனவே இவ்வாறான முறைகேடுகளுக்கு எதிராக நாங்கள் பலவிதமான கலந்துரையாடல்களை இந்த உரிய அமைச்சுகள் அதேபோன்று திணைக்கள பிரதானிகளிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுத்திருந்த போதிலும் அவற்றுக்கான கலந்துரையாடலுக்கான வாய்ப்பை கூட எங்களுக்கு பெற்றுத்தரவில்லை ஆனால் இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கென்று சங்கங்களை உருவாக்கி கடந்த காலங்களில் போராட்டம் செய்த அந்த போராட்ட களத்தில் நின்ற அந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர் மத்திய நிலையங்களின் ஏற்பாட்டாளர்கள் அல்லது அமைப்பாளர்கள் இன்று பாராளுமன்றத்தில் அமைச்சர்களாகவும் மந்திரிகளாகவும் இருக்கின்றார்கள் அதே போன்று கல்வி சேவையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களின் சம்பள உயர்வு போராட்டத்திற்காக களத்தில் நின்று போராடிய அந்த அமைப்பாளர்கள் இன்று பாராளுமன்றத்தில் அமைச்சர்களாக இருக்கின்றார்கள் மந்திரிகளாக இருக்கின்றார்கள் எனவே இந்த பிரச்சனை குறித்து அவர்களுக்கு தெரியாது என்றில்லை இந்த பிரச்சனை குறித்து மிகவும் தெளிவாக நுணுக்கமாக அலசி ஆராய்ந்து போராட்ட களத்தில் போராட்டக்காரர்களால் நிறைந்த அவர்களுக்கு இந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பது என்பது அதனை அலசி ஆராய்ந்து செய்ய வேண்டிய தேவையில்லை எனவே தொழிலாளர் போராட்ட மத்திய நிலையம் என்ற வகையில் இவ்வாறான முறைகேடுகளை இல்லாமல் செய்து அரச ஊழியர்களுக்கு கௌரவமான வகையில் அவர்கள் வாழ்வதற்கு அவர்களுக்கான ஊதிய உயர்வையும் அவர்களுக்கான கடமை நிரல்களையும் சரியான முறையில் அமைத்து தர வேண்டும் இல்லாவிடில் இல்லாவிடில் இந்த தொழிலாளர் போராட்ட மத்திய நிலையம் என்ற வகையில் அனைத்து தர அரச ஊழியர்களையும் இணைத்து கொண்டு கடந்த காலங்களில் ஆர்ப்பாட்டங்கள் செய்தது போல் எமது உரிமைகளுக்காக நாங்கள் வீதிக்கு இறக்க இறங்க வேண்டிய ஒரு நிற் நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுவோம் அப்போது எங்களை குற்றஞ்சுமத்தி கொண்டு இந்த அரசாங்கம் வரக்கூடாது என்பதனையும் நாங்கள் கணத்தில் நினைவறுத்துகிறோம் நன்றி